I am Hari. நான் சிம்மக்கல்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஆடியோ சிஸ்டம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பா பை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி அதில் சாங்ஸ் நிறைய கேட்க பிடிக்கும். இந்த ஆடியோ சிஸ்டம் ரொம்ப நாளாக நான் வந்து வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இது எங்கேயுமே இல்லை. நம்ம AUDIO ART Venkat பிரதர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு சிஸ்டம் கிடச்சா நல்லா இருக்குங்க, எங்கேயா தேடி எடுத்துக்கணும்னு. நான் சொன்ன உடனே அவர் ஃபுல்லாக சர்ச் பண்ணி புனேலேருந்து இந்த சிஸ்டம் வந்து எடுத்து நமக்காண்டி இங்கேருந்து டேரெக்டாக அங்கே போய் ஃபுல் சிஸ்டத்தை ஃபுல்லாக செக்கப் பண்ணி அதை பார்த்து அதை அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு எனக்காண்டி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. கேட்டு இப்போ இங்கே வந்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி இதை சவுண்டை கேட்க வச்சாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வெங்கட் பிரதர் ரொம்ப அருமையாக இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டினாரு, சூப்பராக இருந்துச்சு. ஆடியோ ஆர்ட்டை நான் சப்போர்ட் பண்ணுறேன், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.
Hello friends, welcome to Audio Art. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் சிஸ்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மியூசிக் சிஸ்டம் ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஃபுல் டெப்தா அதை ரிவ்யூ பண்ணி ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவும் பார்க்கணும்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா கார்டில் அந்த வீடியோட லிங்க் தரேன், நீங்க அதையும் போய் நீங்க வாட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ மே மேஜரா நிறைய பேருக்குள்ள பெரிய டவுட் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஆம்பிளிஃபயர், ஸ்பீக்கர் பேக்கேஜ், சப்வூஃபர்ஸ் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்றது நல்லா இருக்குமா, இல்ல சோனில ஐவா, கென்வுட் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்ல வந்து மியூசிக் சிஸ்டம் வாங்கி யூஸ் பண்றது வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இது ஆம்பிளிஃபயர்ஸ் வச்சு யூஸ் பண்றதுக்கும் மியூசிக் சிஸ்டம் யூஸ் பண்றதுக்கும் எந்த இடத்துல எது யூஸ் பண்ணணும், இந்த ரெண்டு மாடலுக்கும் என்ன மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோல கிளியரா நம்ம பார்க்கலாம். இப்போ டெனான் இல்ல மெரான்ஸ், யமஹா, பயனியர், ஹர்மான் கார்டன் இந்த மாதிரி பிராண்டட் ஆம்பிளிஃபயர்ஸை வச்சுக்கிட்டு அதுக்கேத்தாப்புல ஸ்பீக்கர் பேக்கேஜ் அண்ட் சப்வூஃபர் வந்து மேட்ச் பண்ணி நம்ம ஒரு ரூம்ல வந்து செட் பண்ணிடுவோம். அது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்னா இருக்கலாம், ஃபைவ் பாயிண்ட் டூவா இருக்கலாம், seven point one, seven point two இல்ல seven point one point two, seven point one point four இந்த மாதிரி நிறைய கான்ஃபிகரேஷன்ஸ்ல கூட நம்ம அதை மேட்ச் பண்ண முடியும். தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபோர் வரை கூட நீங்க மேட்ச் பண்ண முடியும் அதுல. ஸோ அந்த நம்ம எவ்வளவுதான் காஸ்ட் ஹையா ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணாலும் ஒரு மூவிஸ் பார்க்கும்போது அதோட குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி நிறைய மூவிஸ் உங்களுக்கு பிடிச்ச மூவிஸை தேட்டர்ல மிஸ் பண்ண மூவிஸை கூட நீங்க அதுல யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதோட குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நீங்க ஏவிஆர் வச்சு யூஸ் பண்ணும்போது அதுக்கு வந்து மூவிஸ்க்கு ஏத்தாப்புல நம்ம வந்து எல்லாமே கலிபிரேஷன் பண்ணி ஸ்பீக்கர் செட்டப்லாம் பண்ணி வச்சிருப்போம். மேக்சிமம் ஏவிஆர் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம மூவிஸ்க்கு ஏத்தாப்புல நிறைய நாய்ஸஸ், அதாவது ஹை ஃப்ரீக்வன்சியை வந்து நிறைய ஃப்ரீக்வன்சியை வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஃபில்டர் பண்ணிரும். அந்த ஃபில்டரிங்னாலதான் உங்களுக்கு வந்து ஒரு நாய்ஸஸ் இல்லாம ஒரு பெரிய பெரிய சவுண்ட் வரும்போது உங்களுக்கு வால்யூம் ஏறி இறங்காம ஒரு ஈவனான செட்டில்டான சவுண்ட்லயே உங்களுக்கு டிராவல் பண்ணுது. அதனாலதான் அது மூவிஸ் பாக்குறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கு. இதே இது மியூசிக்ஸ் கேட்கும் போது அதுல உள்ள ஹை ஃப்ரீக்வன்சி எல்லாம் கட் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மியூசிக் வந்து நம்மளுக்கு எவ்வளவு தூரம் இம்பாக்ட் கொடுக்கும் அப்படின்னு பாக்குறீங்கன்னா அவ்வளோ ஒரு கனெக்ட் ஆகாது. நம்ம ஒரு வைப் பண்ணணும் அப்படின்னா அந்த மியூசிக் கூட நம்ம வந்து ஒண்ணு போல கனெக்ட் ஆகணும். அது வந்து ஏவிஆர்ஸ்ல பார்த்து யூஸ் பண்ணும்போது ஒன் டைம் ரெண்டு டைம் கேட்கும் போது நல்லா இருக்குமே தவிர லாங் லாங் யூஸுக்கோ இல்ல ஒரு இந்த மாதிரி இளையராஜா சார் சாங்ஸோ இல்ல ஏஆர் ரஹ்மான் சார் சாங்ஸோ ஹாரிஸ் ஜெயராஜ் சார் சாங்ஸோ யூஸ் பண்ணும்போது அதுல உள்ள ஹை ஃப்ரீக்வன்சில நம்மளுக்கு அதுலேயே ஃபில்டர் ஆகி கட் ஆகும் போது நம்மளுக்கு அந்த வைப் வந்து அதுல கிடைக்காது. அதுக்காக ப்ரிஃபர் பண்ணி யூஸ் பண்றது தான் மியூசிக் சிஸ்டம். சாங்ஸ் கேட்கறதுக்கு எப்பவுமே தனியா ஒரு மியூசிக் சிஸ்டம் வச்சுக்கிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். அந்த இன்னைக்கு அதே மாதிரி தான் ஒரு மியூசிக் சிஸ்டத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்ன மாடல், அது என்ன டீட்டெயில்ன்றதை இனி பார்க்கலாம் இந்த வீடியோல. இந்த வீடியோ கண்டி கண்டினியூஸா பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இல்ல உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ மூலமா தெரிய வந்திருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது கொரிஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்ல எதுவும் என்கொயரிஸ் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட கொரிஸை கேட்டுக்கலாம். இந்த ப்ராடக்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை நீங்க வந்து புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட all over India delivery available இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸும் அவைலபிளா தான் இருக்கு.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஃபேமஸான சோனியில் M H C G Z R triple eight D மாடலை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆல்ரெடி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதோட டோட்டல் அவுட்புட் பவரை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரத்தி அறநூறு வாட்ஸ் பிஎம்பியும் அறநூறு வாட்ஸ் ஆர்எம்எஸும். இது மொத்தம் நாலு ஸ்பீக்கர்ஸு, ஒரு மெயின் ஆம்பிளிஃபயர் இருக்கும். டீகோடிங்கை பொறுத்த வரைக்கும் DivX and D T S Dolby digital வரைய உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் உங்களுக்கு டால்பியில் போகிறீங்களா டிடிஎஸ்ல போகிறீங்களான்றதை அங்கேயே ஷோ பண்ணுற ஆப்ஷன்ஸோட தான் கொடுத்துருப்பாங்க. ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் சரௌண்ட் ஸ்பீக்கர் வந்து சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஓம்ஸில் நைன்ட்டி வாட்ஸில் பர்ஃபார்ம் பண்ணும். ஸ்பீக்கர் சைஸை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் ஃபோர் இன்ச்சில் ஊஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்ட் ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் த்ரீ வேல யூஸ் பண்ணியிருப்பாங்க. அட்வான்ஸ் ஹாரன் டியூட்டர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க த்ரீ சென்டிமீட்டரில். அதே மாதிரி mid range eight inch woofer ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பீக்கர் இது. டோட்டல் அவுட்புட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்பீக்கருக்கு மட்டும் இரநூத்தி பத்து வாட்ஸ் பெர் சேனல். அதே மாதிரி சிக்ஸ் ஓம்ஸ் இம்பிடியன்ஸில் வந்து ரன் ஆகக்கூடிய ஸ்பீக்கரு ரொம்ப ஹெவியாக இருக்கும். இதை நீங்கள் ஏவிஆர் கூட கூட மேட்ச் பண்ணலாம். உங்களுக்கு சப்வூஃபரே தேவைப்படாது இந்த ஸ்பீக்கர் இருந்தால், அவ்வளோ பவர்ஃபுல்லான ஸ்பீக்கர் இது. இதில் மெயினான கண்டென்ட்டே இந்த செவன் இன்ச்சு எல்சிடி ஸ்க்ரீன் தான். இந்த நீங்கள் இது எந்த ஹோ இந்த home theater வந்து எந்தெந்த இடத்துக்கு ரொம்ப சூட் ஆகும் அப்படின்னா ஷாப்பு, டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளான சிஸ்டம் இது. உங்களுக்கு மைக் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஸ்க்ரீனில் வந்து மூவிஸ் பார்த்துக்கலாம். நீங்கள் பென்ட்ரைவில் மூவிஸ் வச்சுருந்தீங்கன்னா அது மூவிஸ் கூட உங்களுக்கு இதில் வீடியோ ப்ளேபேக் ஆகும், எம்பி த்ரீ பார்த்துக்கலாம், ஆடியோ சாங்ஸ் வீடியோ சாங்ஸ் ரெண்டுமே உங்களுக்கு யூஎஸ்பிலேயே சப்போர்ட் பண்ணுறக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு மைக் கனெக்ட் பண்ணி எக்கோ வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே தனியாக இருக்குது. நீங்கள் ஸ்டோரில் வச்சிருக்கீங்கன்னா மைக் மூலமாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதே இது எம்பி த்ரீ சாங் வச்சிருக்கீங்கன்னா நிறைய ஃபோல்டர் வச்சிருப்பீங்க. எந்த சாங் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை தேடி ப கண்டுபிடிச்சி நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்காக ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு எல்லாமே தெரிகிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த மாடல் பார்க்குறதுக்கே, யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருப்பாங்க. சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இதை முக்கியமாக சொல்ல போகிற இந்த ஸ்பெக்ட்ரோ லைட் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு லுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ப்ரீமியமாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பெக்ட்ரோ லைட்டு வந்து வால்யூம்க்கு ஏற்றாப்புல சுற்றுற மாதிரி கொடுத்துருக்கறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லைட்டு வந்து நம்ம மாற்றிக்கிற மாதிரி ஆப்ஷனில் தான் கொடுத்துருப்பாங்க. இது டிவிடி மூணு டிவிடி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் நம்மக்கிட்ட இருக்குது. த்ரீ டிவிடி சேஞ்சரு, ஒரு டேப் கேசட்டு, ஆக்ஸு, எஃப்எம்மு, அப்புறம் பென்ட்ரைவ், இந்த மாதிரி இன்புட்ஸ் மேஜரான இன்புட்ஸ் எல்லாமே இந்த மாடலில் ஸ்பெசிஃபிக்காக இன்பில்டாகவே கொடுத்துருக்காங்க. சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இதில் வந்து இன்பில்ட் யூக்லேசர் ஆப்ஷனோடையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு automatic equalizer and manual equalizer ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கு low low frequency, mid frequency, high frequency மூணுமே கண்ட்ரோல் பண்ணுற ஆப்ஷன்ஸோட தான் கொடுத்துருப்பாங்க. வாய்ஸை தனியாக, ட்ரிபிளை தனியாக, பேஸை தனியாக நீங்கள் தனித்தனியாகவே கண்ட்ரோல் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப மே சூட் ஆகிற மாதிரி மாடல் பார்க்குறீங்க, மியூசிக்காக ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி பார்க்குறீங்கன்னா டெஃபினட்டாக இந்த மாடல் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒர்க்கிங்கில் பட்டன்ஸ் எல்லாம் பர்ஃபெக்ட் ஒர்க்கிங் கண்டிஷனில் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது கூட நாங்கள் வந்து பயனியரில் eight inch ground firing subwoofer வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மாடலில் வந்து உங்களுக்கு சப்வூஃபர் ப்ரீ அவுட் கொடுத்துருப்பாங்க. தேவைப்பட்டால் ஒரு சப்வூஃபர் மாட்டிக்கலாம், பட் இதுக்கு தேவைப்படாது. ஆனாலும் நாங்கள் சப்வூஃபர் வச்சு மேற்கொண்டு பவராக இந்த சிஸ்டத்தை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா சப்வூஃபரோடையும் சேர்த்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா சப்வூஃபர் தனியாக சிஸ்டம் தனியாகவும் செப்பரேட் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். இதோட ஆடியோ டெமோவை போய் பார்க்கலாம் வாங்க.
நீயாகவே மாற வேண்டும். நான்.